தமிழ்நாடு, கேரளா எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
சரிங்க.
தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா கொடுத்துட்டு கர்நாடகா கூட மாடு கொடுக்கும், ஒடிசாவில இருந்து கூட கூப்பிடுறாங்க மாடு வேணும்னு.
ஆ,
அதனால தமிழ் இந்தியா பூராமே மாடு போதைக்கு போயிட்டு தானே இருக்கு. ஹெச்எப் வேணுங்கிற ஹெச்எப் எடுத்து கொடுக்கலாம், ஜெர்சி மாடு வேணுங்கிறவங்களுக்கு ஜெர்சி எடுத்து கொடுக்கலாம். பொருள் எப்படி இருக்கோ அதை சொல்லித்தானே அனுப்புவோம். போன்ல வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லுன்னு சொல்லிட்டு அங்க போய் பல்லு சேர்ந்து கெழுட்டு மாட்டை அனுப்ப மாட்டோம். ஒரு சின்ன ஒரு குறையா இருந்தாலும் சொல்லித்தானே அனுப்புவோம்.
அடுத்தது ஃபுல்லாமே அந்த பிஸ்கெட் கலர்லேயே தான் எடுத்திருக்கீங்களே.
இல்லைங்க, நான் எல்லாமே கொடுத்தாச்சு. நான் ஹெச்எப் நிறைய இருந்தது, பத்து மாட்டுக்கு பக்கமாக காலையில இருந்து கொடுத்தாச்சு.
சரிங்க. ஓ,
யார் வேணாலும் கறந்துக்கலாம். கிராஸ் மாட்டில் இவ்வளோ குணமா இருக்காது மாடு, அதிகம் வாய்ப்பு.
அதாவது ஒரிஜினல் புங்கனூர்னா அது எப்படி கண்டுபிடிக்கலாங்க?
ஒரிஜினல் புங்கனூர் இந்த தும்முல் இருக்குன்னா பியூர் ஒயிட்ல தும்முல் இருக்கும்.
ஆ,
ரெண்டே முக்கால் அடி அளந்துக்கலாம் டேப் வச்சு.
சரிங்க.
பக்கா காங்கேயன் கடமுளப்பு ரெண்டா நீத்து கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குன்னா பார்த்தப்ப செவலையா இருக்கும், நாளாக நாளாக மயிலையா மாறிக்கும்.
ஆ, சரிங்க. ஓ, சரிங்க.
அந்த காலில் இருக்க வெள்ளை முடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர் தான் வரும்.
ஓ, சரி, சரிங்க. குட்டிலே அந்த திமில் இருக்குது இல்லைங்களா?
நான் நல்ல தும்முல் ரெட்டை வந்து நல்ல மாடுகளா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நல்லா கறக்கிற மாடு தான் நம்ம எடுப்போம்.
ம்.
அதுக்கு மேல நம்ம கையில இல்லைன்னா அது கடவுள் கையில இருக்கு.
ஆ அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் அளவில் உங்களுடைய பண்ணையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ இந்த வாரம் எந்த மாதிரியான மாடுகள்லாம் வந்திருக்கு, அதை பற்றி எப்படி தெளிவாக சொல்லுங்கள்.
பண்ண பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் பக்கத்துல உப்பிடமங்கலம் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா. உப்பிடமங்கலத்துல ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். இந்த வாரம் நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மாடு இருக்குண்ணா. ஒரு இருபது மாட்டுக்கு மேல இருந்தது எல்லாமே கொடுத்தாச்சு.
சரிங்க,
இந்த ஆட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து மாட்டுக்கு மேலே எல்லாமே ஜெர்சி ஜெர்சி கிராஸ் தானே இருக்கு.
சரிங்க.
ஹெச்எப் பூராமே காலையிலேருந்து எல்லாம் ஒரு பத்து மாட்டுக்கு பக்கமாக கொடுத்தாச்சு. வீடியோ எடுக்க லேட்டானாலும் எல்லாமே போயிருச்சுண்ணா.
கண்டிப்பாக.
வாங்க அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க,
வாங்கண்ணா. இதை பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா.
சரிங்க.
ஆறு பல்லுண்ணா, ரெண்டா நீத்துண்ணா.
ம் ம்
மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல மாடுண்ணா.
சரிங்க.
கண்ணு நிக்கா போட்டிருக்காங்க, கண்ணு கிடையாரிக்குன்னு போட்டிருக்கு.
ஆ, சரிங்க.
மதியானம் தான் கண்ணு போட்டுதுண்ணா.
ஆ,
அதனால பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் வயிறு கொஞ்சம் கம்மியாக தெரியும்.
சரிங்க.
கண்ணு போட்டிருக்கு. நல்ல கிடையாதுன்னா வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்குண்ணா.
ஆ,
ஆமாண்ணா, பியூர் நல்லா ரெட்டின் ஜெர்சிண்ணா. அது ரெட் ஜெர்சி கிராஸ் தானே அது.
ம்,
அதனால வெயில் மழைக்கு பிரச்சனை இல்லை. பாலில் ஒரு பாஞ்சு லிட்டர் இருந்து இருபது லிட்டர் கறக்கணும் அந்த மாடு.
ஓகே.
நல்லா அதிகமாக கறவை தண்ணி கறக்கூடிய மாடுண்ணா அது. ஆமாண்ணா.
ஆ, இது எத்தனாவது ஈத்துண்ணா? இது ரெண்டாவது ஈத்து.
இது ரெண்டாவது ஈத்துண்ணா. ரெண்டாவது ஈத்து ஆறு பல்லுண்ணா. எங்க பேச ஃபேட்டஸ்னப்புக்கு பிரச்சனை வராதுண்ணா அந்த மாடு. அதே மாதிரி ஃபேட்டஸ்னப் ஃபுல்லாக க ஃபேட்டஸ்னப் வரணும் அந்த மாட்டில்.
கண்டிப்பாண்ணா. இன்றைக்கி தான் கன்று போட்டிருக்கீங்களா?
கண்டிப்பாண்ணா. மதியம் தானே கண்ணு போட்டுது, கண்ணு கிடையாது கண்ணு போட்டிருக்கு.
ஓ, கெடாரி கன்று போட்டிருக்கு.
கண்ணு போட்டு நஞ்சு போட்டுருச்சுண்ணா.
சரிங்க, அடுத்தது பார்த்துடலாம்.
அடுத்து ரெண்டாவது பார்க்குற மாட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லுண்ணா.
ம்,
ரெண்டு பல்லுனா தலையத்து கிடையாதுண்ணா.
சரிங்க.
ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ஆ,
தலையத்துல பெரிய வெட்டான கிடையாதுண்ணா.
ம்,
த தலையத்துல பெருசுண்ணா. இதுன்னு ஒரு பத்து கண்ணு கூட வச்சுக்கலாண்ணா.
சரிங்க.
இது வெயில் மழைக்கு பிரச்சனை இல்லைண்ணா.
ம்,
கண்ணு ஒரு வாரத்தில் போட்டுருவாங்கண்ணா அவங்க. இதோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, ரெண்டே பல்லு தானே.
ம்,
அடுத்து இது பாருங்க, இது ஒரு ஜெர்சி கிராஸ்னா. இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மே குறை இல்லாமல் கறக்கணும்.
சரிங்க. ம்.
நல்லா மடிக்காமனா இதுன்னு ஒரு பத்து நாள் எடுத்துக்கும். நல்லா ஃபுல்லாக மடி வச்சு தானே கண்ணு போடு இதுவும். ஆமாண்ணா. இது மூணா நீத்து மாண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இது ரெண்டாவது ஈத்துனா ஆறு பல்லுண்ணா.
அடுத்தது?
இது இன்னும் ஒரு பத்து நாள் எடுத்துக்கணும். நல்லா மடி சுருக்கம் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
இந்த சுருக்கம் பூரா வந்து தான் கண்ணு போடும். ஒரு நல்ல சுருக்கம் ஃபுல்லாக இருக்குது.
சரி.
ஆறு பல்லுனா இது பூரா மடி வந்து தானே கண்ணு போடும். ஆமாண்ணா. இது ஒரு பாஞ்சிலேருந்து இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா கறவை. ஆறு பல்லு ரெண்டாவது நீத்துண்ணா. இதோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம்ண்ணா.
ஓகே. அடுத்தது?
அடுத்து இதை பாருங்கண்ணா, இது ஒரு ஜெர்சி கிராஸ்னா.
ம்.
ஜெர்சி கிராஸ்னா நல்லா கறக்கணும். இன்னும் பத்து நாள் ஆகும், பை ஃபுல்லாக வரும்ண்ணா.
ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாள் போட்டுரும்.
ம்.
நல்லா படி வரும். ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. இது வெயில் மழைக்கு பிரச்சனை இல்லைண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில நல்ல ஒரு பெரிய சைஸான மண், நல்ல ஒரு கிராஸ் மண்ணு.
ஆ. சரிங்க.
பார்த்தீங்கனாலே தெரியும்.
அதான் இப்போ ஒரு நாட்டு மாடு மாதிரியும் இருக்கு கிட்டத்தட்ட இல்லைங்களா?
இது பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரேஜ் கிராஸ்ன்னு சொல்லலாம், ஓங்கோல் கிராஸ்ன்னு சொல்லாது, ஓங்கோல் கிராஸ்ன்னு சொல்ல முடியும்.
ஆ.
கிராஸ் நல்ல குணம்ண்ணா. இங்கே பாருங்க, கண்ணு போட்டிருக்காங்க, கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்க.
ம். சரிங்க.
நல்ல குணம்.
ம்.
ஆமாண்ணா, யார் வேணாலும் கறந்துக்கலாம். கிராஸ் மாட்டில் இவ்வளோ குணமாக இருக்காது மாடு. அதிகம் வாய்ப்பு கம்மி, வாய்ப்புகள் வந்து அதிகமாக கம்மி. மா மொத்தத்தில் கிராஸ் மண்ணால் உதைக்க அப்படிம்பாங்க. இது நல்ல குணம். பாருங்க, கண்ணெல்லாம் கூட கறந்துக்கலாம்.
சரி.
யார் வேணாலும் ஆன் பண்ணி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடு. கிராஸ் மாடுல எனக்கு அதிக கறவை திறன் வேணும், பண்ணைக்கு ஃபேட்டஸ்னம் பத்தலை, எனக்கு ஃபேட்டஸ்னப் வேணும், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணும், பா நல்லா திக்காக பால் வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம்ண்ணா.
ம். சரி. அடுத்தது?
அடுத்து இதை பாருங்கன்னா, இது கண்ணு கிடையாது கண்ணு போட்டிருக்குண்ணா.
சரிங்க.
கண்ணு போட்டு ரெண்டு நாள் தானே ஆகுது.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்திருக்குன்னா பா பால் கறந்தாச்சு.
சரிங்க. ம்.
கண்ணு போட்டனாலும் கொஞ்சம் பார்த்தோன்னா வயிற்றுக்கு இல்லாமல் இருக்குது.
சரி, ஓகே.
ஆமாண்ணா, நல்லா கறக்குண்ணா. இது கொஞ்சம் அதிகமாக கறவை திறன் கொண்ட மாடுண்ணா. இதானா புங்கனூர் குட்டைங்கிறது.
ஓஹோ, சரி.
ஒரிஜினல் புங்கனூர்ண்ணா.
ஆ.
ஆமாண்ணா, ஒரிஜினல் புங்கனூர் குட்டை, சுழி சுத்தம். புங்கனூரில் வாங்கினதுண்ணா. போன கண்ணுக்கு புங்கனூரில் நம்ம தெரிஞ்ச பண்ணையில் ஒருத்தர் வாங்கியிருந்தார்.
சரிங்க.
அங்கேயே ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு சென்னையில் போனதாட்டி வந்தது. இப்போ நம்மகிட்ட சேலுக்காக கொடுத்துருக்காங்க. அதோட கண்ணு குட்டி இருக்குது, அதை வச்சுக்கிட்டு இப்போ இது சேல் பண்ணுறதுக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க.
சரிங்க. கிட்டத்தட்ட உங்கள் ஹைட்டுக்கு பாதி தான் இருக்கு இல்லைங்களா?
பாதி கணக்காக மூணு அடின்னு அது ரெண்டே முக்கால் அடி அளந்துக்கலாம் டேப் வச்சு.
ஆ. சரிங்க. ம்.
ஆமாண்ணா, ஒரிஜினல் புங்கனூர் குட்டை தானே அது.
ம்.
இது கண்ணு குட்டி வீடியோ வேணா இருக்குன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறோம், அதை கூட போட்டு காமிங்க.
சரிங்க.
ஒரிஜினல் புங்கனூர் குட்டைனா கடமுளப்புனா ரெண்டாவது இது.
ஆ.
இது வயசு ஒரு மூணு வயசு இருக்கும்.
மூணு வயசு இருக்கும்.
மூணு டு நாலு வயசுக்குள்ளதான் இருக்கும்.
ஆ.
ஆமாண்ணா, ஒன்றும் அதிகமாக ஏஜான மாடெலாம் கிடையாது.
சரி, இதை இப்போ இந்த மாடுகள்லாம் வாங்கி நமக்கு என்ன, எதுக்கு யூஸ் பண்ணுறதுங்க?
ஆனால் இது வந்து ஸோ பால் நல்லா இருக்குண்ணா.
ஆ.
பால் குட்டை மாடு ஃபேன்சியாக வேணுங்கிறவங்க இந்த மாடு வச்சுக்கலாம்ண்ணா. திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு இந்த மாட்டு நம்ம புங்கனூர் குட்டை மாட்டு பால் தான் கொடுக்குறான்னு சொல்கிறாங்க.
சரி. சரிங்க.
அது மாதிரி ஃபேன்சியாக இருக்குண்ணா. மாடு பார்த்தாலும் அழகாக இருக்கும். புங்கனூருக்கு நிறையா பேர் விரும்புகிறவங்க நிறையா இருக்காங்க.
இப்போ பின்னாடி வந்து காங்கேய மாடு வச்சுருப்பீங்களாட்டுருங்க.
ஆ, அதுவும் கொடுக்குறதானே. காங்கேய மாடு வேணுங்கிறவங்க காங்கேய மாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு தானே இருக்கும்.
சரிங்க.
காங்கேய மாடு நம்மகிட்ட எப்போ இருக்கும், எல்லாமே பண்ணிக்கிட்டு தானே இருக்கும்.
ஸோ இப்போ நாட்டு மாடுகளுமே பண்ணுறீங்களா? சரிங்க.
நாட்டு மாடு எல்லாமே அது கா கெடேரி கன்று போட்டிருக்குன்னா அதுவும் கொடுக்குறதானே.
ஆ. சரிங்க. ஸோ இது அந்த அப்பா பா பார்க்கறதுக்கு அந்த கொம்புன்னு பழைய வர்க்கங்கிறது இதுதான்.
ஆ பழைய பழைய வர்க்கங்கிறது தானே. ஆ ஆமாம், ஒரிஜினல் பக்கா காங்கேயம்.
என்ன? ஆ
காங்கேயம் கடமுளப்பு ரெண்டா நீத்து கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குண்ணா.
சரிங்க சரிங்க.
நல்லா பக்கா பிரீடு, நல்ல ஒரிஜினல் காங்கேயம் தானே அது.
ஆ சரிங்க.
பழைய வர்க்கங்கிறது தானே.
இப்போ நாட்டு மாடு அப்படின்னா பால் ரொம்ப கம்மியாக தான் கறக்கும்பாங்களே, இதே மூணு ரெண்டு நேரத்துக்குங்களா இல்லை ஒரு நாளுக்குங்க?
ஆமாண்ணா. ஏன்னா இது ஒரு மூணு ரெண்டு வரும்ண்ணா. ஆமாண்ணா. ஒரு நேரம் காலையில் மூணு சாயங்காலம் ரெண்டு வரும்.
ஒரு நேரத்துக்கு.
ஒரு ரெண்டு ரெண்டு குறையாது.
ஓகே. ம்
ஆமாண்ணா. பால் நல்லா திக்கா இருக்குண்ணா.
ம்
ஒரிஜினல் காங்கேய மாடு, நல்லா பெரிய மாடு, பழைய வர்க்க மாடுண்ணா. பழைய வர்க்கங்கிற அந்த மான் கொம்புல நல்ல மேல் மேல இந்த பழைய வர்க்க மாடுண்ணா இருக்குண்ணா.
சரி. ஓகே. சரி. சரி, இப்போ கண்ணு வந்து என்ன கலரில் இறங்கியிருக்குங்க?
கண்ணு மயில கண்ணு அங்கே பாருங்க அந்த அந்த கண்ணு.
மயில கண்ணு தான் போட்டிருக்குங்களா?
ஆ ஆமாண்ணா. இங்கே அது அது அது
இதுங்களா? ஸோ இதனுடைய கண் இது.
ஆமாங்கண்ணா. பார்த்தா இப்போ செவலையா இருக்கும்.
ஓ சரிங்க.
நாளாக நாளாக மயிலையா மாறிக்கும். அந்த காலில் இருக்க வெள்ளை முடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலர் தான் வரும்.
ஓ சரி சரிங்க
பார்த்தா ஒவ்வொருத்த கூட தெரியாதவங்க செவலை கண்ணுமாங்க.
சரிங்க.
இது பியூர் வந்து வெள்ளை கண்ணு தானே, மயில கண்ணு மயில கண்ணா தான் வருது.
ஒரிஜினல். சரிங்க.
ஆமாண்ணா, ஒரிஜினல் காங்கேய கண்ணு தானே.
நாளைக்கு வந்து நாளைக்கு பெருசாகும் போது தாய் மாதிரியே தான் வரும் இல்லைங்களா?
ஆ ஆமாண்ணா. நல்லா மூஞ்சி பாருங்க, நல்லா குட்டை மூஞ்சி தானே.
ஆ அந்த குட்டிலே அந்த திமிழ் இருக்குது இல்லைங்களா?
தாய் மாதிரியே தான் வரும். கண்டிப்பாக தாய் மாதிரி தான் வரும். நான் நல்ல தும்மல், ரெட்டை தும்மல் மாடுண்ணா அது.
சரிங்க.
ஆமாண்ணா.
மாடுகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்கவே கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
அண்ணா தமிழ்நாடு கேரளா எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
சரிங்க
தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா கொடுத்துட்டு கர்நாடகா கூட மாடு கொடுத்தோம். கர்நாடகாவுக்கு மாடு போயிட்டு இருக்கு, எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு.
சரிங்க.
ஒடிசாவில இருந்து கூட கூப்பிடுறாங்க மாடு வேணும்னு.
ஆ
அதனால தமிழ் இந்தியா பூராமே மாடு போதிக்கு போயிட்டு தானே இருக்கு.
அவ்வளோ தூரத்துலேருந்து கூப்பிட்றாங்கங்கிறீங்க. இப்போ அந்த அளவுக்கு நம்மள ஸ்பெஷாலிட்டி இருக்குங்களா இல்லை?
ஆனால் மாடு நல்ல மாடாக இருக்கு, விலையும் கொஞ்சம் கம்மியாக தானே கொடுப்போம்.
ஓ
எல்லாத்தோட நம்மக்கிட்ட மொத்தத்தில் தரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயினாக இருக்கணும், பிராண்டாக இருக்கும் மாடு.
ம்
அவங்க எப்படி அது மாதிரி ஹெச்எப் வேணுங்கிறது ஹெச்எப் எடுத்து கொடுக்கலாம், ஜெர்சி மாடு வேணுங்கிறதுக்கு ஜெர்சி எடுத்து கொடுக்கலாம். ஆமாண்ணா. நம்ம இரு பொருள் எப்படி இருக்கோ அதை சொல்லித்தானே அனுப்புவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஃபோனில் வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லுன்னு சொல்லிட்டு அங்கே போய் பல்லு சேர்ந்து கெழுட்டு மாட்டை அனுப்ப மாட்டோம். ரெண்டா நீத்து போட்டால் ரெண்டா நீத்து மாடுன்னு சொல்லித்தான் வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரெண்டா நீத்து, அந்த மாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே. ம்
இப்போ அது பார்த்த அதை பார்த்தீங்கன்னா ரெண்டா நீத்துனா ரெண்டா நீத்து.
ம்
இங்கே பாருங்க, இது மூணா நீத்து, இது மூணாவது கண்ணு.
சரிங்க. ஆ
இது எல்லாம் ரெண்டா நீத்து ஆறு பல்லுன்னு கூட நிறைய பேர் சொல்லி ஏற்றலாம்.
ம்
ரெண்டா நீத்து ஆறு பல்லுன்னு சொல்லிட்டு அங்கே போய் மாடு இறக்கில ஆறு பல்லு இல்லாமல் இருந்தால் சங்கடம். ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு குறையா இருந்தாலும் சொல்லித்தானே அனுப்புவோம்.
சரிங்க.
நேரில் வர்றதோட ஆள் இல்லாமல் போறதுக்கு வந்து நம்ம சொல்லிடணும்.
ஆ ம்
இப்போ நம்மளை நம்மளை நம்பி தான் வாங்குறாங்க. அதனால ஆள் இல்லாமல் போறவங்களுக்கு நல்லா பக்காவாக விவரம் சொல்லி கண்டிப்பாக அப்படி நல்லா ப்ரா ப்ராப்பராக எல்லா உண்மையும் சொல்லித்தான் நம்ம மாடு அனுப்புகிறோம். ஏன்னா நம்மளை நம்பி பணம் போடுறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டா பிரச்சனை இல்லை, பார்க்காதவங்க நம்மளை நம்பி பணம் போடுறாங்க. அதனால வந்து எல்லா ஒரு சிறு நிறை குறை எல்லாமே சொல்லித்தானே அனுப்புகிறோம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாண்ணா.
பொறுத்த வரைக்கும் பொதுவாக எதெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்க?
ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு.
ம்
தலையீத்துல மேக்சிமம் ஒரு மாடு அதிகமாக கறக்காது. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துல தான் கறக்கும்.
சரிங்க.
தலையீத்துல இருபத்தஞ்சு லிட்டர் முப்பது லிட்டர் கறக்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் கறக்கும். நூற்றுல ஒரு மாடு ரெண்டு மாடு தான் கறக்கும். தலையீத்துகள் அதிகமாக கறக்காது.
ம் சரிங்க.
ரெண்டாம் நீத்து மாடு தான் கறக்கும். ரெண்டாவது மூணாம் நீத்து மாடு பார்த்தீங்கன்னா கறக்க அதிகமாக.
ம்
முதல்ல மாடு ப- ப- பல்ல பார்ப்போம்னா மடிக்காம்பை பார்ப்போம், எப்படி பால் கறக்கும், பால் நரம்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
சரி. ஆ.
மாட்டை பார்த்தாலே தெரியும்ண்ணா இந்த மாடு கறக்கும் கறக்காதுன்னு.
ம். ம்.
நம்மளுக்கு கடவுள் கிடையாதுன்னா இந்த மாடு கையால கறக்கும்னு நினைக்கிற மாதிரி ஒவ்வொன்று ஃபெயிலியராக கூட ஆகலாம்ண்ணா.
கண்டிப்பாக. சரிங்க.
அதனால வந்து நல்ல மாடுகளா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நல்லா கறக்கிற மாடு தான் நம்ம எடுப்போம்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம கையில் இல்லைனா அது கடவுள் கையில் இருக்கு. ஒன்று நம்ம பூராமே சக்ஸஸ்ன்னு சொல்லிட முடியாது. அதில் ஒன்று நம்ம பராமரிக்கிறதுல ஒன்று ரெண்டு ஃபெயிலியர் ஆகலாம்.
கண்டிப்பாக.
அதனால நல்லா பராமரிச்சா கண்டிப்பாக மாடு நல்ல மாடு நல்லா கறக்கணும்.
சரிங்க.
ஆமாண்ணா,
சரி, ஓகேங்கண்ணா. நம்ம மோகன் டைரி ஃபார்ம் பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாண்ணா.
ஆ, மாடுகள் யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாண்ணா. கான்டாக்ட் பண்ணிட்டு நான் ஃபோன் எடுக்க முடியல கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டால் நல்ல மாடை எடுத்து கொடுக்கலாண்ணா. கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்பிடமங்கலம் அப்படிங்கிற இடத்துக்கிட்ட மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா. மாடு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்ண்ணா. எப்பேற்பட்ட மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன மாடு வேணும்னு மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது மாதிரி மாடுகள் நம்ம வாங்கி கொடுக்கலாண்ணா. ஆமாண்ணா.